ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, உன்னுடைய திருமணம் இவருடன் இப்படித்தான் நடக்கப் போகின்றது தங்கமே. இப்பொழுது உன் வாழ்க்கையில் நடக்கும் பாதி விஷயங்களுக்கு உனக்கு பதில் தெரியவே இல்லை. ஏன் இப்படியெல்லாம் நடக்கிறது என்று உன்னை நீயே கேள்வி கேட்டுக்கொண்டு தான் இருக்கின்றாய் தங்கமே. வாழ்க்கையில் பல நபரை சந்திக்கின்றாய். அதில் ஒரு சில நபரால் உன்னுடைய வாழ்க்கையில் பல தாக்கமும் மாற்றமும் ஏற்படுகின்றது. ஆனால் ஒரு சிலரோ உன்னுடைய வாழ்க்கையில் முக்கியமான அங்கமாக மாறி விடுகின்றார்கள். எதற்காக நீ அவர்களை சந்தித்தாய், எதற்காக அவர்களின் மீது இவ்வளவு பாசம் வைத்து இருக்கின்றாய் என்று கூட தெரியாமல் அதிக அன்பும் கண்மூடித்தனமான நம்பிக்கையும் வைத்து விடுகின்றாய். அவர்கள் இல்லாமல் உன்னால் வாழ்க்கையை நடத்த முடியாது என்னும் அளவிற்கு அதிகமான அன்பை நீ வைத்து இருக்கின்றாய் தங்கமே. அவர்களுடன் நான் எப்பொழுது கை சேரப் போகின்றேன் என்று உனக்குள் பல கேள்விகள் இருக்கின்றது. அனைத்திற்கும் விடை நிச்சயம் கிடைக்கும் தங்கமே. இது உன்னுடைய வாழ்க்கையாக இருந்தாலும் உன்னால் அம்மா அப்பா என்று யாரையும் தீர்மானிக்க முடியாது. உன்னால் அவர்களை அடையாளம் காட்டவும் முடியாது. ஆனால் நீ தேர்ந்து எடுக்கப்படுவது உன்னுடைய நண்பர்களையும் உன்னுடைய துணையும் மட்டுமே உன்னால் தேர்ந்தெடுக்க முடியும். ஆனால் அதிலும் பல பிரச்சனைகள் சூழ்ந்து இருக்கின்றன தங்கமே. உன்னால் யாரையும் உருவாக்க முடியாது. உன்னுடைய துணையாக ஒருவரை நீ நினைத்து இருக்கையில், ஆனால் ஏதாவது ஒரு காரணத்தால் நீ அவர்களை சில சமயங்களில் பிரிந்து கூட இருக்கின்றாய். மனம் ஒத்து வராமல் கருத்து வேறுபாடுகளால் நீ உன்னுடைய நண்பர்களையும் உன் துணையையும் பிரிந்து இருக்கலாம். இவை அனைத்திற்கும் காரணம் உன் கர்ம வினைதான் தங்கமே. கூடிய விரைவில் உன் துணையுடன் உன்னை சேர்த்து உங்கள் இருவருடைய திருமணம் மிக பெரிய பிரம்மாண்டமாக என்னுடைய ஆசிர்வாதத்தாலும் என்னுடைய அனுகிரகத்தாலும் பெற்றோர்களின் வரவேற்புடனும் உற்றார் உறவினர்கள் அனைவருமே அச்சதை போட்டு உன்னுடைய திருமணத்தை சீரும் சிறப்புமாக நடைபெற போகின்றது தங்கமே. நீ உன் துணையுடன் சந்தோஷமாக வாழ்க்கையை வாழப் போகின்றாய். உன்னுடைய அன்பு உண்மையானது என்றால் நிச்சயம் அவர்கள் உன்னை தேடி வருவார்கள். அவர்களுடன் உன்னுடைய வாழ்க்கையை நீ சந்தோஷமாக வாழ். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.